தலைவராகிய கிறிஸ்துவின் நாமத்தில் தலைவனின் தோணி நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இறையியலை கற்று வருகிறோம். தேவனின் தன்மைகளை இதுவரைக்கும் நாம் சில நிகழ்ச்சிகளிலே பார்த்திருக்கிறோம். அது தொடர்கிறது. 17வது தன்மை, மனிதனோடு ஐக்கியம் கொள்கிறவர். கடவுளுடைய தன்மைகளிலே ஒன்று, அவர் மனிதனோடு உறவாட விரும்புகிறார். அவரால் உறவாடாமல் இருக்க முடியாது. மனுஷனுக்கும் அந்த குணம் உண்டு. செல்ல பிராணிகள் சிலரால் செல்ல பிராணிகளாடோட பேசாமல் இருக்க முடியாது. ஒரு நாயோ ஒரு பூனையோ ஒரு பறவையோ ஏதோ ஒன்று வளர்ப்பார்கள். வளர்க்காவிட்டாலும் தெருவில் இருக்க நாயோட கொஞ்சம் அவர்கள் பழகுவார்கள். அதுக்கு ஏதாவது சாப்பிட கொடுப்பார்கள். அது வாலாட்டுவதை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். அல்லது மிருக காட்சி சாலைக்கு போய் அங்கே உட்கார்ந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். அங்கே இருக்கிற மனித குரங்கு பண்ணுகிற சேட்டைகளை எல்லாம் பார்த்து ரசித்து கொண்டிருப்பார்கள். அல்லது பூங்காவுக்கு போய் பறவைகள் கத்துவதையும் பறவைகளுடைய காட்சிகளையும் பார்த்து ரசிப்பார்கள். சரணாலயத்துக்கு போய் பறவைகளை பேர்ட் வாட்சர்ஸ்னே இருக்காங்க. பறவைகளை பார்ப்பது, பறவைகளை பின்தொடர்வது தான் அவர்களுடைய பொழுதுபோக்கு. பேர்ட் வாட்சர்ஸ். ஆடு மாடுகளை வளர்க்கிறதுன்றது தொழில். அதற்கும் மிஞ்சி அவைகளோடு பழகுவார்கள். ஆடு மாடுகளோடு பழகுவார்கள். ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்வார்கள். ஏதோ ஒரு ஆடு மாடு மாதிரி இல்லை, ஒரு பிள்ளை மாதிரி அதுக்கிட்ட பழகுவாங்க. மனிதனுக்கு அந்த மாதிரி ஒரு சுபாவம் இருக்கு. ஒருவர் என்கிட்ட சொன்னார், தினமும் காலையில் போய் நான் செடிக்கு தண்ணி ஊற்றுவேன், செடி வளர்க்குறேன், அது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னாரு. அதோடைய செடியாவது வளர்க்குறாங்க. செடிக்கிட்ட மரத்துக்கிட்ட பேசுகிறவங்களாம் இருக்காங்க. மனுஷனுக்கு இந்த மாதிரி ஒரு சுபாவம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆண்டவருக்கு தேவனுக்கு ஒரு தன்மை இருக்கு. மனிதன் கூட உறவாடணும். மனிதனோடு உறவாடாம அவரால் இருக்க முடியாது. 1 யோவான் 1:3 இவ்விதமாக சொல்கிறது, நீங்களும் எங்களோடு ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. பிதாவோடு நாங்கள் ஐக்கியம் கொள்கிறோம்.
அவரோடு நட்பு பாராட்டுகிறோம்னு சொல்றான். ஐக்கியம் நட்புன்றது ஒரு ஒன் சைடு கிடையாது, ஒருதலை காதல் மாதிரி கிடையாது, ஒருத்தர் மட்டும் காதலிக்கிறது கிடையாது. ரெண்டு பக்கமும் ஐக்கியம் சம்மதித்தாதான் ஐக்கியம் கொள்ள முடியும். ரெண்டு பேரும் நட்பு பாராட்டினா தான் அது நட்பு. எங்களுடைய ஐக்கியம் தேவனோடும் குமாரனோடும் இருக்கிறது என்றால் பிதாவோடும் பார்க்க முடியாதவர் அவரோடு எங்களுக்கு ஐக்கியம் இருக்கிறது. இப்ப தேவன் அவர்தான் பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே உலாவினார் ஏதேன் தோட்டத்துல. ஏன்னா ஆதாம் ஏவாள் வழக்கமா வருவாங்க, காணவில்லை என்ற உடனே கூப்பிட்டார். ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்ன்னு கூப்பிட்டார். அதனால அவர் மனிதனோடு ஐக்கியம் கொள்ள விரும்புகிறவர். தேவன் பெரியவர் தான், சர்வ வல்லவர் தான், சர்வ அதிகாரி தான், பார்க்க முடியாதவர் தான், பரிசுத்தம் உள்ளவர் தான். ஆனா மனுஷனோட பழக விரும்புகிறவர். அவரோடு நம்ம பழகலாம், அவரோடு பழகி சமாதானமாக இரும் என்று யோபுவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனோடு நம்ம பழகணும், அவர்கிட்ட பேசணும். ஜெபம்ன்றது அதை கூடும், இதை தாரும், அதை தாரும், இதை தாரும், வேலை தாரும், கல்யாணம் தாரும், குழந்தை தாரும், சுகம் தாரும், இதை மட்டும் கேட்கறது இல்லை, பழகிறது, அவர்கிட்ட பேசுறது, ஒரு நண்பனோட பேசுற மாதிரி பேசுறது. அதுதான் ஜெபம்ன்றது ஒரு பெரிய கருவி. ஆண்டவரோட பேசுறதுக்கு குறுக்கு வழி ஜெபம் தான். ஆண்டவர் நம்மோடு பேசுறதுக்கு குறுக்கு வழி வேத வசனம். ரொம்ப பாதுகாப்பான வழி அதான். அவர் நம்மோடு பேசுறதுக்கு கனவு இருக்கு, தரிசனம் இருக்கு, பரிசுத்த ஆவியானவருடைய மூலமாக பேசுகிறார், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இருக்கு, வெளிப்படுத்தல்கள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் மறுக்கலை. ஆனா ரொம்ப பாதுகாப்பான வழி வசனம் தான், குறுக்கு வழி வசனம் தான். வசனத்தின் மூலம் அவர் நம்மோடு பேசுகிறார். ஜெபமும் வசனமும் பைபிளும் தேவனோடு நாம் உறவாடுவதற்கு ரெண்டு கருவிகள். மனம் திறந்து பேசணும், மனதில் உள்ள எண்ணங்களெல்லாம் சொல்லணும். கோரிக்கைகளை வைப்பது மட்டும் ஜெபம் அல்ல. எந்த கோரிக்கையும் இல்லாம பேசலாம், மனசுல உள்ளதெல்லாம் சொல்லலாம், கண் எண்ணங்களை, கருத்துக்களை, விருப்பங்களை எல்லாத்தையும் சொல்லலாம், நாட்டு நடப்புகளை ஆண்டவர்கிட்ட எல்லாம் பேசலாம். ஏனென்றால் அவர் மனிதனோடு ஐக்கியம் கொள்ளுகிறவர், பட்சபாதம் இல்லாதவர். அப்போஸ்தலர் 10:34 முதல் முதல்ல புறஜாதி நடுவுல சுவிசேஷம் சொல்லப்படுகிறது. கொர்நேலியு வீட்டுக்கு போறான்.
அப்ப சொல்றான், அப்பொழுது பேதுரு பேச தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எந்த ஜாதியானாலும், எந்த ஜனம், இஸ்ரவேலோ இஸ்ரவேல் அல்லாதவர்களோ, ஆணோ பெண்ணோ, கிறிஸ்தவனோ கிறிஸ்தவன் அல்லாதவனோ, எல்லாரும் அவருக்கு ஒண்ணுதான். எல்லாருக்கும் ஒரே நீதி தான், ஒரு நியாயம், ஒரே நியாயம்தான். அதனால கிறிஸ்தவனுக்கு ஒரு பைபிள், கிறிஸ்தவன் அல்லாதவனுக்கு ஒரு பைபிள் இல்லை. எல்லாருக்கும் ஒரே பைபிள் தான், எல்லாருக்கும் ஒரே ரட்சிப்பு தான், எல்லாருக்கும் ஒரே இயேசுவின் நாமம் தான், எல்லாருக்கும் ஒரே சபை தான். அவரிடத்துல அந்த பாரபட்சம் கிடையாது. அப்பேற்பட்ட ஈசாக்கு ரெபேக்காள் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தவர்கள் ஆதாம் ஏவாளுக்கு பிறகு. ஆதாம கூட சில வேத வல்லுநர்கள் வேறு விதமாக சொல்கிறார்கள். ஆமா, ஏவாளை தவிர வேறு மனைவிகள் இருந்திருக்கலாம் என்று கருத்து சொல்லுகிறார்கள். ஆனால் ஈசாக்கு அப்படி கூட யாரும் சொல்ல முடியாது. அவங்க அப்பா ஆபிரகாமுக்கு ஆகாரு, கேத்தூராள், இன்னும் சில மறுமனையாட்டிகள் இருந்தார்கள். யாக்கோபுக்கு லேயாள், ராகேல், அதுக்கப்புறம் இன்னும் 2 மறுமனையாட்டிகள், 4 பேர். ஆனா ஈசாக்குக்கு ஒருவனுக்கு ஒருத்தி தான். பிறந்த பிள்ளைகள் 2 பேர் வேற ரெட்டை பிள்ளைங்க, ரெட்டை பிள்ளைங்க. ஆனா அதுலேயும் பாரபட்சம் 2 பேருமே காட்டினாங்க. மூத்த மகனை ஈசாக்கு ஏசாவை ரொம்ப நேசிச்சான். இளைய மகன் யாக்கோபை ரெபேக்காள் அதிகமாக நேசிச்சான். ரெண்டு பேரையும் ரெண்டு பேரும் நேசிச்சாங்க. ஒரு மகனை விட இன்னொரு மகனை அதிகமாக நேசிச்சாங்க. அதுல பாரபட்சம் காட்டினாங்க, பட்சபாதம் காட்டினாங்க. ஈசாக்கு மூத்த மகனை மட்டும் ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சான். ரெண்டு பேரையும் ஆசீர்வதிக்கிறேன்பா அப்படின்னு சொல்றது தானே நியாயம். ரெபேக்காள் இளைய மகனுக்கு மட்டும் ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுத்துடணும். அவள் போய் பேசியிருக்கலாம் கணவன்கிட்ட, ஐயா ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைங்க தானே, ரெண்டு பேரையும் ஆசீர்வதிங்க. மூத்த மகனுக்குன்னு சில சலுகைகள் உண்டு, அதை கொடுத்துருக்கலாம். சேஷ்டபுத்திர பாகம் 2 மடங்கு ஆசீர்வாதம் அது உண்டு, அதை கொடுத்துருக்கலாம். அதனால பட்சபாதம் பாரபட்சம் என்பது மனிதனுக்கு இருக்கு. எவ்வளோ நல்லவன் நியாயஸ்தானா இருந்தாலும் கொஞ்சம் எட்டி பார்த்துரும். ரெண்டு பேரும் சமமா இருக்காங்க, அதை ஒருத்தன் ரெண்டு பேரும் சமம், எல்லாத்துலேயும் சமமாக இருக்கிறாங்க, ஒருத்தரை தான் தெரிந்தெடுக்கணும். அது ஒருத்தனை நம்ம ஊருக்காரன் ரைட், அவனை தெரிந்தெடுத்துருவான். இவன் எனக்கு பிடிச்சவன், இவன் எனக்கு சொந்தக்காரன், ஆகவே தெரிந்தெடுத்துருவான். ரெண்டு பேரும் சரியா சமமாக எல்லாத்துலேயும் இருக்காங்க, ஒருத்தரை தெரிந்தெடுக்கணும். சரி, இவன் நமக்கு வேண்டப்பட்டவன்.
நம்ம ஜாதிக்காரன், நம்ம மொழிக்காரன், ஒரு அங்கே வந்துடுது, அது பட்சபாதம் வந்துடுது. ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவருக்கு பயப்பட்டு நீதியை செய்யணும். அவன் நீதியை செய்கிறானா இல்லையா, அவருக்கு பயப்படுறானா இல்லையா, அதை தான் பார்க்குறாரு. அவன் எந்த ஜாதி, இனம், மொழி அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஆனா பெண்ணா, படித்தவனா படிக்காதவனா, ஏழையா பணக்காரனா, ஆனா சின்னவனா பெரியவனா அவர் பார்க்கறதில்ல. எனக்கு பயப்படுறானா, எனக்கு நீதி செய்கிறானா, அவனே அவருக்கு உகந்தவன். எந்த ஜனத்தில் ஆயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன். அதனால அவர் சமன் செய்து சீர் தூக்கும் துலாக்கோல் அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படி தராசு முள்ளு சரியா நிற்கும். மனுநீதி சோழன் ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த ஆராய்ச்சி மணியை ஒரு பசு போய் அடிச்சுதான். மனுநீதி சோழன் வந்து பார்த்தப்போ இளவரசனுடைய வண்டியில பசுவுடைய குட்டி அடிபட்டு இறந்து விட்டது. அதே வண்டியினுடைய சக்கரத்துல தன்னுடைய மகனை ஏத்தி அவனுக்கு மரண தண்டனை கொடுத்ததாக கதை உண்டு. ஆக்சிடென்ட் கேஸுக்கு யாரும் மரண தண்டனை கொடுக்கறது இல்லை, அது ஒரு கதை தான். அந்த அளவுக்கு அவன் தன் மகன் பார்க்கல. பசுவும் ஒண்ணுதான், மகனும் நீதி வந்து வந்து விட்டால் பசுவும் ஒண்ணுதான், மகனும் ஒண்ணுதான் இது போல அந்த கதை சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவரும் அப்படிப்பட்டவர் தான். அவர் வந்து மனித தேவனுக்கு பயப்படுறானா நீதி செய்கிறானான்னு தான் பார்க்கிறார். வேற எதையும் அதில் அதான் அவர் பார்க்குற வித்தியாசம். மனிதனுக்கு பயப்படுற பயத்தில் வித்தியாசம் இருக்கா, தேவனுக்கு பயப்படுற பயத்தில் மனிதனுக்கு வித்தியாசம் இருக்கா பார்க்குறாரு. நீதி செய்யறதுல வித்தியாசம் இருக்கிறா, அதுதான் பார்க்குறாரு. ரெண்டும் எல்லாருக்கும் சமமாக இருந்தால் சமமாக நடத்துறாரு. ஜாதியை பார்க்கறது இல்லை, இனத்தை, மொழியை, நிறத்தை ஒரு பார்க்கறது இல்லை. அதுதான் கிறிஸ்தவத்தில் ஆண்டவர் எல்லாரையும் வல்லமையாக பயன்படுத்துறார். முதல்ல யூதர்கள் தான் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டாங்க பைபிள் வரைக்கும். அப்புறம் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டார்கள், வெள்ளைக்காரர்கள் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டாங்க. மார்ட்டின் லூத்தர்லேருந்து, ஜான் வெஸ்லியிலேருந்து, டிஎல் மோடியிலிருந்து பில்லி கிரகாம் வரைக்கும் வெள்ளைக்காரங்க தான். அதுக்கப்புறம் ஆசியர்கள், கொரியாக்காரர் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டார், பாலி அங்கிச்சோ. இந்தியர் சாது சுந்தர் சிங், பஞ்சாப்காரர் வல்லமை, சீக்கியர் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டார், உலக சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறார்.
அப்புறம் ஆப்பிரிக்காவில் இன்னைக்கு எவ்வளோ பேர் வல்லமையாக பயன்படுத்தப்படுறாங்க. ஆப்பிரிக்காவில் அமெரிக்காவினுடைய இன்றைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பிரசங்கியா டிடி ஜாக்ஸ், டைம் பத்திரிகை அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய பிரசங்கியா டிடி ஜாக்ஸ்ன்னு அட்டைப்படத்தில் போட்டுச்சு. டிடி ஜாக்ஸ் ஒரு ஆப்பிரிக்காக்காரர், ஒரு கருப்பர். இப்போ ஆப்பிரிக்காக்காரர்களை கர்த்தர் வல்லமையை பயன்படுத்துகிறார். ஆப்பிரிக்காக்காரனையும் பயன்படுத்துகிறாரு, இந்தியாக்காரனையும் பயன்படுத்துகிறாரு, கொரியாக்காரனையும் பயன்படுத்துகிறாரு, வெள்ளைக்காரனையும் பயன்படுத்துகிறாரு, யூதனையும் பயன்படுத்தி இருக்கிறாரு. அதனால் அவருக்கு பட்சபாதமே கிடையாது. ஜாய்ஸ் மேயர் ஒரு பெண், அதிக ஒரு கட்டத்தில் பார்த்தா அதிகமான டிவியில் அதிகமான ரேடியோவில் பேசக்கூடியவங்க, இந்த சமூக ஊடகத்துக்கு முன்னால் காலத்தில் அதிகமான டிவி அதிகமான ரேடியோவில் பேசக்கூடியவங்க ஜாய்ஸ் மேயர் தான். ஒரு பெண்ணை அவர் வல்லமையாய் பயன்படுத்துகிறார். அதனால் எந்த ஒரு பட்சபாதமும் அவர் கிடையாது. அன்புள்ளவர். 1 யோவான் 4:8, அவர் அன்பாகவே இருக்கிறார்னு போட்டிருக்கு. அவர் ஆவியா இருக்கிறார்னு போட்டிருக்கு. ஆனா என்ன ஆவினா அன்பின் ஆவியாவே இருக்கார். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். God is love. இங்கிலீஷ்ல ரொம்ப தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு தமிழ்ல போட்டிருக்கு. இங்கிலீஷ்ல காட் லவ்ஸ்ன்னு போடலை, காட் is love. தேவன் அன்பு மயமாக இருக்கிறார், அன்பு வடிவம், அன்பின் வடிவமாக இருக்கிறார், அன்பு மயமாக இருக்கிறார். அவரை எங்க தொட்டு பார்த்தாலும் அன்பு இருக்கு. ஆண்டவர் உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரை ஆண்டவருக்கு அன்பு தான். நமக்கு பாருங்க, சதை இருக்கிற மாதிரி உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரை சதை, எலும்பு, நரம்பு, தசை இருக்கிற மாதிரி அவருக்கு அன்பு தான் இருக்கு. அவர் ஆவியாய் இருக்கிறார். என்ன ஆவி? அன்பின் ஆவியாய் இருக்கிறார். அதனால அவரை போல அன்பு செலுத்த யாராலும் முடியாது. தாயின் அன்பை விட அவர் அன்பு பெரியது, தகப்பனுடைய அன்பை விட பெரியது, மனைவியின் அன்பை விட அவருடைய அன்பு பெரியது, நண்பனின் அன்பை விட அவருடைய அன்பு பெரியது. ஒரு நண்பனுக்காக உயிரை கொடுக்கிற அன்பிலும் பெரிய அன்பு இல்லைன்னு சொன்னார் யோவான் 15. எதிரிகளுக்காகவே உயிரை கொடுத்தார். எதிரிகளாகிய மனித இனத்துக்காக மனிதனாக பிறந்து அவர் உயிரை கொடுத்தார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். உயிரை கொடுத்தார் ஆடுகளாகிய நமக்காக. அன்பு, அன்பின் உச்சம் உயிரை கொடுப்பது. அதே செஞ்சிட்டாரு, நிரூபித்து விட்டாரு. அதே போல அன்புக்காக அவர் இயங்குகிறவர். கடவுளுடைய மிக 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 மையமான ஒரு இடம் தான். இதை புரிஞ்சுக்கலன்னா கடவுளே புரிஞ்சுக்க முடியாது. அவர் அன்பை அப்படியே வாரி வழங்குறார், கொட்டுறார் அப்படி அன்பை. அதே நேரத்தில் அன்புக்காக ஏங்குறார்.
நாம திரும்ப அன்பு செலுத்தணும் என்று ஏங்குகிறார். முழு இருதய அவர் கொடுத்த முதல் கட்டளை அதானே, முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. உன்னுடைய முழு அன்பு எனக்கு வேணும். ஆனால் மற்றவனை நீ நேசிக்கும் போது உன்னை நேசிப்பது போல உன் அயலானை நேசிப்பாயாக. உன்னை நீ நேசிக்கிறதுக்கும் அளவு இருக்கலாம், மற்றவங்களை நேசிக்கிறதுக்கும் அளவு இருக்கலாம். ஆனால் நீ என்ன கடவுளாகி என்ன நேசிப்பதற்கு அளவே இருக்கக்கூடாது. உன் முழு அன்பு எனக்கு வேணும். Demanding love. அவர் அன்பை வாரி வழங்குகிறவர், அதே போல அன்பை எதிர்பார்க்கிறவர், அன்பை கேட்டு வாங்குகிறவர். கேட்கிறாரு, என் மேல அன்பு வை, என்கிட்ட அன்பா இருக்கியாப்பா, என் மேல அன்பா இருக்கியான்னு பேதுருக்கிட்ட 3 தடவை கேட்டார். என்னை நேசிக்கிறாயா, என்னிடத்துல அன்பா இருக்க? யாராவது அப்படி கேட்பாங்களா? ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளியை பார்த்து கேட்பானா? ஒரு குரு தன் சீசனை பார்த்து கேட்பானா? எந்த அப்பாவாவது தன் பிள்ளையை பார்த்து கேட்பானா, நீ என் மேல அன்பா இருக்கியா? ஆனா அவருக்கு வாயை திறந்து வெக்கத்தை விட்டு கேட்டார். வாயை திறந்து கேட்டார், என் மேல அன்பா இருக்கியான்னு 3 தடவை கேட்டார். He demands love, he expects love. அவர் அன்பை கேட்டு வாங்குறாரு, எதிர்பார்க்கிறார். அதே போல அவர் நல்லவர். 136 ஆறாம் சங்கீதம், 136 சங்கீதம். அவர் நல்லவர். முதல் வசனம், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதனால அவர் நல்லவர். அதே போல இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வல்லவர்கள் பெரும்பாலும் நல்லவர்களாக இருக்கிறது இல்லை, நல்லவர்கள் பெரும்பாலும் வல்லவர்களாக இருக்கிறது இல்லை. 73:1 சங்கீதம், சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். அதாவது அன்புள்ளவங்களா இருப்பாங்க, ஆனால் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த காதலர்களுக்கு நடுவில் வர சண்டை தான். ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு வச்சிருப்பாங்க, பொசசிவ்னஸ் இருக்கும், ஆனால் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. அந்த நல்ல தன்மை மிதமிஞ்சிய அன்பில் அடிபட்டு போயிடும். நல்லவராகவும் இருக்காரு, அன்புள்ளவரா. வல்லவர்கள் நல்லவரா இருக்கிறது இல்லை.
இராணுவத்தை பற்றி போலீஸை பற்றி அதிக விமர்சனங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு ஈவு இறக்கம் இல்லை அப்படின்ற விமர்சனங்கள் நிறைய இருக்கு. அவர்கள் வல்லவர்கள், இராணுவமும் போலீஸும் வல்லவர்கள். அவரிடத்துல வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களிடத்தில் பலம் இருக்கிறது, சட்டத்தின் மூலம் கொடுக்கப்பட்ட பலம் இருக்கிறது. அவர்களில் பலர் பல நேரங்களில் நல்லவர்கள் என்றே நான் நினைக்கிறேன் என் அனுபவத்தில். ஆனால் சில நேரங்களில் சிலர் நல்லவர்களாக இல்லாமல் போய்விடுகிறார்கள், அல்லது அப்படிப்பட்ட ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. கஷ்டம். நல்லவராக இருந்தால் சில நேரங்களில் போலீஸால கடமையை செய்ய முடியாது. ஆனால் தேவன் அப்படி இல்லை. கோடி போலீஸ்காரர்களுக்கு விட பெரிய, உலகத்திலே பெரிய போலீஸ்காரர் கடவுள் தான். அவர் நல்லவராக இருக்கார். அது மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். அவர் முழுமையான நற்குணசாலி. மத்தேயு 5:48. அதாவது ஒரு குணத்தை தான் ஒருத்தர்கிட்ட சொல்லலாம், அவரை மாதிரி பொறுமை கிடையாதுன்னுவாங்க, அவரை மாதிரி தாழ்மை கிடையாதுன்னுவாங்க. சிலருடைய தாழ்மையை கண்டுலாம் நான் அப்படியே வியந்து போயிடுவேன். கல்யாண வீட்டுக்கு நான் போயிருந்தேன். ஒரு பாஸ்டருடைய வீட்டு கல்யாணம். இன்னொரு பாஸ்டர் அவர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அவரும் உலகமெங்கும் போகிறவர் தான், நல்ல போதகர், நல்ல அறிவாளி, ஒரு அமைப்பில் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவர். அந்த அமைப்பில் நான் இருக்கேன். நான் வந்து ஏதோ எனக்கு ரொம்ப நேரம் கிடையாது, பெரிய பொறுப்பெல்லாம் நான் எடுத்துக்கல. அப்படியே அந்த அமைப்புக்கு போயிட்டு அந்த ஐக்கியத்துக்கு போயிட்டு வருவேன், அவ்வளோதான். என்னை அழைத்தார்கள் பொறுப்புக்கு, என்னால் நேரம் செலவிட முடியாது, போக முடியாது, வேறு ஊழியங்கள் இருக்கிறது என்று நான் போகவில்லை. அப்படி பார்த்தா அந்த அமைப்பில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார். அந்த அமைப்பை பார்த்தா அவர் என்னை விட மேலே இருக்கிறார். சாப்பிட்டு கொண்டிருந்தார் குடும்பமாக. என்னை கண்டவனை துடிச்சு பிடிச்சி எழும்பிட்டார். நான் சொன்னேன், சாப்பிடும்போது எழும்பாதீங்க, உட்காருங்கன்னா உட்கார மாட்டேங்கிறார். மனைவியும் எழும்பி நிற்கிறாங்க, நீங்கள் உட்காருங்கம்மா, அந்த அம்மா உட்கார வச்சேன், இவர் உட்கார மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் உட்கார்ந்து சாப்பிடட்டும்னு 2 வார்த்தை மட்டும் பேசிட்டு ஓடிட்டேன். எனக்கு அது ஆச்சு. அதாவது சிலர் நினைப்பாங்க நடிக்கிறாரு. நடிக்கிறதுக்கு ஒரு தாழ்மை வேணும். தாழ்மை உள்ளவர்களாக நடிக்கிறதுக்கு கூட ஒரு தாழ்மை வேணும். சாதாரண விஷயம் இல்லை அந்த தாழ்மை. அவங்ககிட்ட போய் நான் நிற்க மாட்டேன், ரோட்ல போய் கூட நிற்பேன். எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, ரோட்ல கூட போய் நிற்பேன், அவங்ககிட்ட போய் நான் நிற்க மாட்டேன். பட்னி கூட கிடப்பேன், அவங்ககிட்ட போய் நான் நிற்க மாட்டேன். எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க.
ஆனால் ஆண்டவர் எல்லா குணங்களும் இருக்கு, எல்லா குணங்களும் அவர் நிறைந்தவர். மத்தேயு 5:48 ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சர்க்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருக்க கடவீர்கள். எப்படிப்பட்ட பூரண சர்க்குணம்? 45 மத்தேயு 6. இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். எல்லார் மேலேயும் சூரியனை உதிக்க பண்றார். அவரால் செய்ய முடியாதா? அநீதி உள்ளவன் மேலெல்லாம் தீயோர் மேலெல்லாம் சூரியன் உதிக்கக்கூடாது, அப்படி அவங்க நல்லவங்க மேலதான் சூரியன் ஒளி படணுன்ற மாதிரி அவரால் செய்ய முடியாதா? முடியும். ரீசார்ஜ் பண்ணவனுக்கு மட்டும்தானே வருது, சிக்னல் வருது. தொழில்நுட்பத்தாலே அப்படி செய்ய முடியும்னா கரண்ட் பில் கட்டலன்னா கரண்ட்டை கட் பண்ணிடுறானே, போஸ்ட்லேயே கட் பண்ணிடுவானே. ஃபீஸை உருவ முடியலன்னா போஸ்ட்டில் கட் பண்ணிடுவான். ஃபீஸு கரண்ட் பில் கட்டினா தானே கரண்ட் இணைப்பு கொடுக்குறாங்க, நியாயம்தான் அதெல்லாம். அந்த மாதிரி ஆண்டவர் நல்லவனுக்கு மட்டும்தான் சூரிய வழிபடும்னு நினைக்கல, கெட்டவன் மேலே உளுந்துட்டு போதுடா போட்டோம், அப்படியாவது அவன் என்னுடைய அன்பை புரிஞ்சுக்கிடட்டும், கெட்டவன் மேலேயும் சூரிய ஒளியை அனுப்புறார். நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். சரி, மழையாவது கெட்டவன் மேல அநீதி உள்ளவன் மேல மழை பெய்யக்கூடாது என்று தடுத்து நிறுத்துறாரா? தண்ணீர் வரி கட்டலன்னா குழாய் இணைப்பை கட் பண்ணிடுவாங்க, தண்ணீர் வராது. ஆனா அவர் எல்லார் மேலேயும் மழையை பெய்ய பண்ணுகிறார். கொலைகாரன் மேலேயும் மழை பெய்யுது, சன்மார்க்கன் மேலேயும் மழை பெய்யுது. அதுதான் அவருடைய பெருந்தன்மை. பூரண சர்க்குணர் போட்டிருக்கு, அவருடைய பூரண குணசாலி, ஜென்டில்மேன்னு சொல்லுவாங்க, பெருந்தன்மை. அந்த மாதிரி அவர் பூரண சர்க்குணசாலியா இருக்கிறார். பிதாவே இயேசுவின் நாமத்துல உம்மை போல நாங்களும் பூரண சர்க்குணசாலியா இருக்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை போல நாங்கள் நல்லவர்களாய் இருக்க, பர்னபாவை குறித்து வாசிக்கிறோம், அவன் நல்லவன் என்று வாசிக்கிறோம். நாங்களும் நல்லவர்களாய் இருக்க உதவி செய்யும். நீர் அன்புள்ளவர், அன்புக்கு வேறு மறுபெயர் நீர்தான். அன்பின் வடிவம், அன்பு மயம், உன் அன்பாகவே இருக்கிறீர்ப்பா. நாங்கள் அதே நேரத்தில் அன்பை எங்களிடத்திலிருந்து கேட்டு வாங்குகிறீர். நாங்கள் உம்மை முழு இருதயத்தோடு நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
உம்முடைய அன்பை நாங்கள் உணர்ந்து கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும். உயிரையே கொடுத்திருக்கிறீர். எங்களுக்காக யாரும் உயிரை கொடுக்கல, நீர் மட்டும்தான் கொடுத்திருக்கிறீர். அன்பை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நீர் பட்சபாதம் இல்லாதவராய் இருக்கிறீர், அதற்காக சோத்திரம். அதை நாங்கள் பல நேரங்களில் புரிந்து கொள்றதில்ல. நீதியும் தேவ பயமும் இருந்தால் போதும், அதைத்தான் நீர் பார்க்கிறீர். வேற எதையும் பார்க்கறதில்ல. முகத்தை பார்க்கறதில்ல, தோற்றத்தை பார்க்கறதில்ல, பின்னணியை பார்க்கறதில்ல. அதுக்காக சோத்திரம். நாங்களும் பட்சபாதம் இல்லாதவர்களாக இருக்க உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் மனிதனோடு ஐக்கியம் கொள்ள விரும்புகிறீர். உமக்காக ஒவ்வொரு நாளும் நேரத்தை ஒதுக்க, உம்மோடு மனம் திறந்து பேச. ஜெபம்ன்றது கேட்கறது மட்டும் இல்லை, பேசுறது. உங்ககிட்ட மனம் திறந்து பேச, வேதத்தை வாசிக்க, ஏதோ வாக்குத்தத்தத்தை பிடிச்சி அதை பெற்றுக்கொள்ளணுன்றது மட்டும் வேத வாசிப்பு இல்லை. கர்த்தர் என் கூட பேசுறதும், பைபிள் படிக்கும்போது கர்த்தருடைய சத்தம் எனக்கு கேட்கணும். அந்த அனுபவம் எனக்கு வர உம்மோடு ஐக்கியம் கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.